السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. قال النبي صلى الله عليه وسلم: الشتاء ربيع المؤمن، طال ليله فقام وقصر نهاره فصام، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். அஷ்ஷிதாஉ ரபீஉல் முஃமின், குளிர்காலம் முஃமின்களுடைய வசந்த காலம். தால லைலுஹு ஃபகாமா, அதற்குண்டான ஒரு காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அதனுடைய இரவு மிக நீளமானது. ஃபகாமா, எனவே அதில் முஃமின்கள் அதிக நேரம் நின்று வணங்குவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். வகசுர நஹாருஹு, அதனுடைய பகல் மிக சுருக்கமானது. ஃபசாமா, எனவே அதில் அதிகமாக நோன்பு நோற்பதற்கு வசதி ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டுக்கும் உண்டான காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இந்த குளிர்காலம் என்பது முஃமின்களுடைய வசந்த காலம். முஃமினானவர்களுக்கு இது ஒரு வசந்த காலம், குறிப்பாக நோன்பாளிகளுக்கு. இப்ப நோன்பனுடைய நேரம் கிட்டத்தட்ட 12 மணி அல்லது 13 மணி நேரங்கள், அவ்வளவுதான். காலங்கள் போக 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 நீங்க மார்ச், ஏப்ரல், மே அதில் உள்ள டைமிங்லாம் பாத்தீங்கன்னா 14 மணி நேரம் அல்லது 14.5 மணி நேரம், 14.75, கிட்டத்தட்ட 15 மணி நேரம்லாம் வந்துடும். சகர்ல இருந்து இஃப்தார் வரைக்கும் உண்டான நேரம். இந்த நாட்களில் நாம் இருக்கக்கூடிய இந்த மாதங்களில் 12 மணி நேரம் அல்லது 12.5 மணி நேரத்துக்குள்ளாகவே, 13 மணி நேரத்துக்குள்ளாக நாம் நோன்பை முடித்துக் கொள்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது முஃமின்களுக்கு கிடைத்திருக்கிற மிக பெரும் வரப்பிரசாதம். எவ்வளவோ பெண்கள் இருப்பார்கள் வீட்டுல, நோன்பு கலாவான பெண்கள் இருப்பாங்க. ரமலானுடைய மாதத்தில் கலாவான நோன்புகள் இருக்கும். அதே போல அவர்களுடைய பிரசவத்தினுடைய தீட்டின் சமயத்தில் நோன்பு காலம் வந்திருந்தா அந்த சந்தர்ப்பத்தில் நோன்பு விட்ட பெண்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாமே கம்பல்சரி அந்த நோன்பை கலா செய்யணும். ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு வருகிற மாதவிடாயின் போது கூட தொழுகையை கலா செய்ய வேண்டியதில்லை. ஆனால் நோன்பு மாதங்களில் வருகிற நோன்பை விடுவதற்கு அனுமதி, விடணும். ஆனால் அதை இன்னொரு காலத்தில் இன்னொரு நேரத்தில் கலா செஞ்சாகணும் கம்பல்சரி. இப்ப அவர்களுக்கெல்லாம் நோன்பு வைக்கக்கூடிய, நமக்கு எவ்வளோ நேர்ச்சைக்குண்டான நோன்புகள் வச்சிருக்கலாம், நியத் வச்சிருக்கலாம். என்னுடைய இந்த காரியம் இப்படி சக்சஸ் ஆனா, நல்லபடியா முடிஞ்சா நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நோன்பு, இப்படி எவ்வளவு இருக்கலாம். அதற்குண்டான நல்ல வாய்ப்பு இந்த குளிர்காலங்கள். இதுல மிக குறை. இன்னொன்னு, காலமும் குறைவு. இன்னொரு இடத்திலே சஹாபாக்களும் மற்றவர்களும் இதை பற்றி, இந்த காலத்தில் வருகிற நோன்பு குறித்தும் அந்த நோன்பில் ஏற்படுகிற வசதிகள் குறித்தும் பேசும்போது, காலம் குறைவு என்பதை தாண்டி குளிர்காலத்துல அதிகமா கோடையில உள்ள வெப்பமோ தாகமோ அதில் உள்ள எந்த சிரமமும் கஷ்டமும் குளிர்காலத்தில் நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு இல்லை.
சகர் வச்ச மாதிரி இருக்கும், அதுக்குள்ள இஃப்தார் செஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில வயிறு பசிக்கிறது, அதுக்கு இடையில தாகம் ஏற்படுறது, இதெல்லாம் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப அது நாதிரானவைகள், குறைவானவை. இதே மற்ற காலங்களில் கோடை காலத்தில் இதே நோன்பு வைக்கும் போது அதுல காலமும் அதிகமா இருக்கும், மணி நேரங்களும் அதிகமா இருக்கும், தாகமோ மற்றவைகளும் அதிகமா இருக்கும். எனவே இந்த குளிர்காலம் நோன்பாளிகளுக்கு மிக முக்கியமாக ஒரு வசந்த காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்றை சொல்கிறார்கள், தால லைலுஹு ஃபகாமா, இரவு மிக நீளமானது. தஹஜ்ஜத் தொழணும் என்கிற ஆசை உள்ளவர்கள் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 மணியை தாண்டது கிட்டத்தட்ட. இப்ப இது சுபு சாதிக்கு வர்றதுக்கு சர்வசாதாரணமாக மற்ற காலங்களில் 4:30 மணிக்கெல்லாம் சுபு பாங்கு சொல்லிடுவாங்க. சுபுகு பாங்குக்கு முன்னாடி தஹஜ்ஜத் தொழணுன்ற ஆசை வரும்போது தஹஜ்ஜுக்காக 4 மணிக்கே முழிச்சாதான் தஹஜ்ஜத் தொழ முடியும் என்கிற சிரமங்கள் இருக்கும். ஆனா இப்ப 5 மணிக்கு முழிச்சா கூட தஹஜ்ஜத் தொழலாம் என்கிற சூழல் இருக்கிறது. அப்ப சாதாரணமாக ஒரு 4 மணி 4:30 மணிக்கு முழிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த காலங்கள்ல தஹஜ்ஜுத் என்பது மிக சாதாரணமாக சர்வசாதாரணமாக தொழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. நீண்ட காலம் இஷாவை பாத்தீங்கன்னா 8 மணி 8:15 முடிஞ்சிடும். அதே கோடை காலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 8:30 மணிக்கு தான் இக்காமத்து சொல்லுவாங்க, முடியறதுக்கு 9 மணி ஆகும். அதுக்கு பின்னாடி உண்டான இரவு நேர வணக்கங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவா இருக்கும். ஆனா இப்ப இரவு அதிகமாக இருக்கிறது, பகல் குறைவாக இருப்பதின் காரணத்தினால் மிக அதிகமாக இரவு நேர வணக்கங்களை பெற முடியும் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆமிர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸௌமு ஃபிஷ்ஷிதா அல் கனீமத்துல் பாரிதா. குளிர்காலத்தில் நோன்பு வைப்பது அது அல்லாஹ் கொடுத்த குளிர்ச்சியான ஒரு நிஅமத். இங்க ஃபேனே போடாம உட்கார்றது எவ்வளவு பேர் இருக்கிறோம்ல, 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி ரூம்ல உட்கார்ந்தா கூட ஃபேன், ஏசி போட்ட காலங்கள் போய் ஏசில உட்கார்ந்தே பத்தாதுன்ற நிலைமைகள் போய் இது என்ன கொடைக்கானலா ஊட்டியான்னு கேட்கிற அளவுக்கு ஃபேன் கூட போட முடியாத அளவுக்கு ஒரு குளிர்ச்சியை தரத்தானே செஞ்சான் அல்லாஹ். அல் கனீமத்துல் பாரிதா, இந்த காலங்களில் நோன்பு வைப்பது மிக மிக குளிர்ச்சியான இறைவன் தருகிற மிக பெரும் கனீமத் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அஷ்ஷித்தாஉ கனீமத்துல் ஆபிதீன், குளிர்காலம் என்பது வணக்கசாலிகளுடைய மிகப்பெரிய கனீமத். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கனீமத், ஆபிதுகளுக்கு வணக்கசாலிகளுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கனீமத் குளிர்காலம் என்பார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே போல இந்த குளிர்காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அலா அதுல்லுக்கும் அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹத்தாயா வயர்ஃபஉ தரஜாத். சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய, உங்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? கலு பலா யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள்லாம் யா ரசூலல்லாஹ் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதலாவதாக இஸ்பாவுல் உது அலல் மக்காரி, கஷ்டமான காலங்களில் முழுமையாக ஒது செய்வது. இது நோன்பு வைக்கிறதாவது பரவாயில்ல, 12 மணி நேரம் 13 மணி நேரம் பசியோடு இருக்கணும். ரொம்ப ஷார்ட்டா கஷ்டமான காலம், ஒது செய்யறதுக்கு கஷ்டமான காலம் குளிர்காலம். கையை வைக்கிறதுக்கே யோசிப்போம், கேட்போம். அசருக்கு ஒது செஞ்சாச்சு, மகரிப் வரைக்கும் பள்ளியிலேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், ஒதுலாம் முடியவே இல்லை, மகரிப் அப்படியே தொழலாம் தானே? தொழலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனா மகரிபுக்காக தனியாக ஒது செய்வது சிறப்பு, நல்லது. ஒவ்வொரு வக்துக்கும் தனித்தனியாக ஒது செய்வது சிறப்பு. அது ஒதுவின் மீது ஒதுன்னு சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வளமை கொண்டிருந்தாங்க. ஒது இருந்தாலும் அந்தந்த நேரத்துக்காக அந்தந்த வக்துக்காக ஒது செய்கிற பழக்கம் வச்சிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இப்ப நமக்கு ஒண்ணு அசர்ல செஞ்சதுல மகரிப்ல முடிச்சிடணும். மகரிப் தொழுகிறதோட இஷா வருது, அல்லது ஏதாவது தஃசீரு பயான்ல உட்கார்ந்துருக்கோம், இஷா தொழுகை வந்துருச்சுன்னா இஷா வர்ற மாதிரி இருக்கும். போயிட்டு ஒது செஞ்சுட்டு வந்து தொழலாம், நேரமும் இருக்கும். ஆனா மனசு வராது. ஜில்லுன்னு இருக்கே, இப்ப போய் ஹவுஸ்ல கைய வச்சா கூட கொஞ்சம் குளிருமே, ஒரேடியா இஷாவை முடிச்சுக்குவோம், முடிச்சுட்டு போய் பிஷா போய்க்கலாம், முடிச்சுட்டு பிஷா போனா ஒது செய்யாம நேரம் வீட்டுக்கு போயிடலாம்ல. அப்ப அந்த சிரமத்துக்காக அந்த கஷ்டத்துக்காக நம்ம எதுல கை வைக்க விரும்புறது இல்ல, தண்ணியில போய் கை வைக்கிறதுக்கு, மறுபடியும் ஒது செய்யறதுக்கு மனசு இடம் கொடுக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்ப இந்த குளிர்காலங்கள்ல நீங்க பரிபூரணமாக ஒது செய்வது. ஒது செய்யறது ஒரு தடவை முகத்தை கழுகுனா ஃபர்து, கடமை முடிஞ்சிடும். ஒரு தடவை கையை கழுவுனா கடமை முடிஞ்சிடும். ஒரு தடவை காலை கழுகுனா ஒது கூடிடும், ஒது முடிஞ்சிடும். ஆனா 3 தடவை ஒவ்வொரு உறுப்பையும் கழுகுறது சுன்னத்து. ஒவ்வொரு உறுப்பையும் முகத்தை, கைய, காலை எல்லாத்தையுமே மூணு மூணு தடவை கழுகுறது சுன்னத்து. சுன்னத்து ஆதாபுகள் ஒழுக்கங்கள் எல்லாத்தையும் பேணி செய்கிற ஒதுவுக்கு பேரு பரிபூரணமான ஒது. வாய் கொப்பளிச்சு நாசிக்கு தண்ணீர் செலுத்தி எல்லாம் செய்யறது. வாய் கொப்பளிக்கல, நாசிக்கு தண்ணீர் செலுத்தல, முகத்தை மட்டும் கழுகணும், கையை மட்டும் கழுகணும், மசகு செஞ்சோம், காலை கழுகிட்டோம், 4 வேலை முடிஞ்சிச்சுன்னா ஹனஃபி மதஹப்ல ஒது பினிஷ் முடிஞ்சிருச்சு, பரவாயில்ல, இந்த ஒதுவை கொண்டு தொழலாம்.
ஷாஃபி மதஹப்ல ஆரம்பத்துல ஒரு நிய்யத் வைக்கணும், வரிசையா நாளையும் கரெக்டா செய்யணும், முடிஞ்சிச்சு. இந்த ஆறும் இருந்தா கடமை முடிஞ்சிச்சு. ஆனா கடமையை தாண்டி சுன்னத் என்னன்னா ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுகுறது. ஒரு தடவை கழுவுறதுக்கே கஷ்டமா இருக்கு, இதே ஒரு கதையை முடிச்சிடலாமான்னு யோசிக்கும் போது மூணு தடவை கழுகணும்னு நினைக்கும் போது மனசு ஒத்துக்காது. ஏன் ஒரு தடவை கழுகுனா போதும் இல்ல, ஒது கூடுமா? கூடும். தொழுதா தொழுவ கூடுமா? கூடும். அப்ப ஒரு தடவை போதும்னு மனசு சொல்லும். ஆனா மனசு சொல்றதை கேட்காம இல்ல இந்த சிரமத்திலையும் கஷ்டத்திலையும் பரிபூரணமாக ஒது செய்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒது உங்களுடைய பாவங்களை கரிச்சிடும், பாவங்களை எல்லாத்தையும் உங்களுடைய பாவங்களை அழிக்கும், உங்களுடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அந்தஸ்துக்களை அது உயர்த்தும். வ கஸ்ரத்துல் ஹதா இலல் மசாஜித், பள்ளிவாசல்களுக்கு அதிகமாக நடந்து வருவது. வன்திதாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்திருப்பது என்று இந்த மூன்று விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடிய காரியங்களாக, அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய காரியங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான், ஒரு ஒது செய்யறது, அந்த ஒதுவையும் மூணு தடவை கரெக்டா செய்யறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அந்த சாதாரண விஷயம் இந்த காலத்தில் குளிர்காலத்தில் செய்யப்படுகிற போது அது நிறைவான மதிப்பையும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அந்த ஒது காரணமாக இருப்பதையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த காலத்தை பொறுத்தவரை அதிகமாக மழையினுடைய பாதிப்புகள் இருக்கும், மழை பெய்யும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மழையை மாஅம் முபாரகா என்று சொல்கிறார். பரக்கத் பொருந்திய நீர் மழை. அதுக்கு உண்டான ஆராய்ச்சி பூர்வமான விஷயங்களும் இருக்கு. மழை நீர்ல இருக்கக்கூடிய உரத்தை போன்று மனிதன் செயல்படுத்துற எந்த உரமும் தகுந்ததல்ல, அது வேற சப்ஜெக்டா இருக்கட்டும். இந்த பரக்கத் பொருந்திய நீர் மழை பெய்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழையில நனையணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லா பிள்ளைங்கள் தான் அப்படி போய் நனைய விட்டுறாதீங்க, ஜுரம் வந்துட போதும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் மழையில நனையணும்னு ஆசைப்படுவாங்களா. ஒரேடியா போய் நனையக்கூடாது, கொஞ்சம் மழை தண்ணி மேல படுறத வெறுக்க மாட்டாங்க, அருவருப்பா நினைக்க மாட்டாங்க, படணும்னு நினைப்பாங்க. ஸல்லல்லாஹு படும் போது சொல்லுவாங்களாம், இது பரக்கத் பொருந்திய தண்ணீர், பரக்கத் பொருந்திய நீர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அந்த மழை வருகிற போது உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்லுவாங்களா மக்களை பார்த்து, யா அய்யுஹன்னாஸ் இன்னல்லாஹ யஸ்தஅஜிலுக்கும் ஐ பித்தௌபா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களை அவசரப்படுத்துகிறான், அல்லாஹ் உங்களை சீக்கிரமா செய்ய சொல்றான். என்னத்தை சீக்கிரம் செய்யணும்? தௌபாவை சீக்கிரம் செய்யுங்க. இந்த மழை நமக்கு அருளான மழையா அல்லது இந்த மழை நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற மழையா நமக்கு தெரியாது. எனவே நீங்க தௌபாவை ஸ்பீடா செய்யுங்க. என்ன செய்யணும் அதை உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்வார்கள், ஃபகாலு கமா கால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்ட்ட தௌபா செய்தது போல லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற துஆவை தௌபாவை அல்லாஹ்ட்ட செய்யுங்க. வகூலு கமா கால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தது போல ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்ங்கிற துஆவை அதிகமா ஓதுங்க. இந்த மழை எந்த பாதிப்பையும் நமக்கு தரக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நீங்க துஆ செய்யுங்க. அந்த துஆவினுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் எந்தெந்த நேரத்தில், மழையினுடைய காலத்துல, இந்த குளிர்காலங்களில், மழைக்காலங்களில் எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி துஆ செய்யணும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தர்றாங்க. மழை பெய்ய ஆரம்பித்தாலே, மழை பெய்ய ஆரம்பித்தாலே, மழை காலம் வந்துட்டாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்வாங்களாம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா அர்சல்த பிஹி. யா அல்லாஹ், இந்த மழையினால் ஏற்படுகிற நலவை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், இந்த மழையில் இருக்கக்கூடிய நல்லவற்றை நலவை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நீ இந்த மழையை எதற்காக அனுப்பினாயோ அந்த அனுப்பப்பட்ட நோக்கத்தின் நல்லவற்றை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். அதே போல வஅஊது பிக்க மின் ஷர்ரிஹா, இந்த மழையினால் ஏற்படுகிற தீங்கிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ ஷர்ரி மா ஃபீஹா, இந்த மழை தண்ணீரில் இருக்கக்கூடிய மழையினால் ஏற்படுகிற தீங்கிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ ஷர்ரி மா அர்சல்த பிஹி, எதற்காக இந்த மழையை எந்த கெடுதிக்காக நீ அனுப்பினாயோ அந்த கெடுதியை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இது மழை பெய்யும் போதே, மழை தண்ணி எப்படிப்பட்ட தண்ணியா இருந்தாலும் சரி, நம்ம மேல கொஞ்சமா பட்டாலும் சரி அதிகமா பட்டாலும் சரி, கொஞ்சமா பட்டு ஜலதோஷம் பிடிச்சி அது நோயில கொண்டு வந்து விட்டு, காய்ச்சல்ல விட்டு, அந்த காய்ச்சல் நம்மளை படுக்க வச்சு என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால மழை பெய்ய ஆரம்பித்தாலே என்ன அல்லாஹ்ட்ட கேட்கணுமா? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா அர்சல்த பிஹி வ நஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா அர்சல்த பிஹி. யா அல்லாஹ், இந்த மழையினால் ஏற்படுகிற நலவை உன்னிடத்தில் கேட்கிறேன், இந்த மழையினால் ஏற்படுகிற தீங்கிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வாங்க. அப்புறம் அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு பிரயோஜனமான மழையாக மாற்றி தருவாயாக. ஒருவேளை ஓவரா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, டேம்லாம் நிறையிற மாதிரி இருக்கு, எப்ப திறந்து விடுவானோ தெரியல, திறந்து விட்டா வீடுகளுக்கு பாதிப்பு வரும், கடையில உள்ள ஜாமான்லாம் ஒண்ணுமில்லாம போயிடும். அப்படி ஒரு அபாய கட்டத்தை, மழை தொடர்ந்து பெய்து ஒரு அபாய கட்டத்தை எத்துகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்ய கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு பாதகமாக ஆக்கிவிடாதே, எங்களை சுற்று வட்டாரத்திற்கு சாதகமாக ஆக்குவாயாக. வேணான்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அது ரஹ்மத்து பரக்கத்து. அதை போய் யாரெல்லாம் எனக்கு தராதன்னு சொல்லிட்டு அப்ப அடுத்த வருஷம் வரைக்கும் வேயாமே இருந்தா அப்புறம் தாத்தான்னு கேட்டு வேற கஷ்டப்படணும். அதனால என்ன சொல்லணும், வேணான்னு சொல்ல வேணாம், எங்களுக்கு பாதகமா ஆக்கிடாத, சுற்று வட்டாரத்துலாம் மழை இல்லாம கஷ்டப்படுறாங்க பாவம், இது அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் வேணா திருப்பி விடு அப்படின்னு என்ன செய்யணுமா அல்லாட்ட, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள்னு இருக்கும்ல. உதாரணத்துக்கு ஹுத்பாவுடைய ரெண்டு ஹுத்பாவுக்கு நடுவுல இமாம் அமரும் போது துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம், லைலத்துல் கத்ருடைய புனிதமான நாள், இப்பெல்லாம் சொல்றோம்ல, ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள். அதை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது உத்லுபு இஜாபத்த துஆ, நம்முடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படணும்னா நீங்கள் இந்த இந்த நேரத்தில் துஆ செய்யுங்கள்னு குறிப்பாக ஒரு 3 நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல இந்த இல்திகா இல் ஜுயூஷ், எதிரி படைகள் நம்மை தாக்க முன் வந்திருக்கிற அந்த கஷ்டமான நேரத்துல அல்லாஹ்ட்ட கையேந்தி துஆ செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த மோசமான ஆபத்துல இருந்து எங்களை பாதுகாத்துரு அப்படின்னு துஆ செய்யுங்க. அது இஜாபத்து துஆ, துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற நேரம். இகாமத்தி ஸலா, தொழுகை நிலை நிற்கிற நேரத்தில், பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல என்கிற சொல்லும் இருக்கு, இக்காமத்துக்கும் தக்பீருக்கும் நடுவில் கேட்கப்படுகிற துஆ என்பதும் இருக்கு, தொழுகைக்காக நிற்கிற அந்த நேரத்தில். மூன்றாவது நேரத்தை ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நுசூலில் மத்தர், மழை பொழிந்து கொண்டிருக்கும் நேரத்தில், மழை பேஞ்சுகிட்டு இருக்கும் போது அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்க என்னென்ன துஆக்கள் செய்கிறீர்களோ, என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகளை கேட்கிறீங்களோ அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. இது எல்லாமே இந்த மழை காலம், இந்த குளிர்காலம் நமக்கு தருகிற பலன்கள். இதையும் தாண்டி இந்த குளிர்காலத்துல மழை அதிகரிக்கிற போது எவ்வளவு மக்கள் படுகிற சிரமங்கள், கஷ்டங்கள், எவ்வளோ ரோட்டோரத்தில் தங்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே நம்மளால உட்கார முடியல அப்படின்னா ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு சிரமப்படுவாங்க. அந்த சிரமப்படக்கூடிய மக்களுக்கு நம்மால் முடிஞ்சது ஏதோ ஒரு போர்வையோ ஒரு கம்பளியோ குளிரை தாங்குற மாதிரி உண்டான ஒரு பொருளோ ஒருத்தருக்கு கொடுத்து அவங்க அதை போத்திக்கிட்டு அந்த குளிரிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கிட்டாங்கன்னா அவங்கள வாழ வச்ச நம்ம நமக்கு கிடைக்கிறது. வமன் அஹியாஹா ஃபக அன்னமா அஹியன்னாஸ ஜமீஆ. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லுவான், ஒருவரை நீங்கள் வாழ வைத்தால் ஒட்டுமொத்த உலகத்தையும் வாழ வைத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு. ஏன்னா ஒரே ஒரு விஷயம், அத உடனே ஒரு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து குரூப்ல போடாம இருக்கும், அவ்வளவுதான். செஞ்சு நல்லதை செய்யணும். நல்லதை செஞ்சு நன்மையை யார்கிட்ட எதிர்பார்க்கணும்? அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கணுமே தவிர உடனே கொடுக்கறது ரெண்டு போர்வை, எதுக்கு 20,000 போட்டோ எல்லா குரூப்லையும் போட்டு எல்லாரும் அவருக்கு வாழ்த்து சொல்லி இவரை மாதிரி யாரும் அதுக்கு இல்ல, அல்லாஹ்வுக்காக நன்மையை நாடி செய்ய எவ்வளவு பேர் கஷ்டப்படுறவங்க, மழை நேரங்கள்ல சாப்பாட்டுக்கு சிரமப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூட இந்த குளிர்காலத்தை நமக்கு தருகிறான். அப்ப சிரமப்படுபவர்களுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு உணவின் மூலமாக, தான தர்மங்களின் மூலமாக அவர்களுக்கு உதவுவது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு துணியில விரிப்பு, அந்த விரிப்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இரவு நேரத்துல உட்கார்ந்து இருக்கிற அந்த நேரத்துல ஒரு எலி அங்கே எங்கேயுமா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த எலி திடீர்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வச்சிருந்த விளக்குல வந்து விழுந்தது. அந்த விளக்கு கீழே விழுந்தது. விழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த விரிப்புல ஒரு திருகம் அளவுக்கு உண்டான இடத்தை கரிச்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த தீயை அணைச்சி முடிச்சுட்டாங்க. முடிச்சிட்டு சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, இதா நிம்தும் ஃபத்ஃபிஉ சுர்ஜக்கும், நீங்கள் இரவு தூங்க போனா உங்களுடைய விளக்குகளை அணைத்து விடுங்கள். ஃபைன்ன ஷைத்தான எதுல்லு மிஸ்லஹாதா அலாஹாதா ஃபதஹரிக்குக்கும். ஷைத்தான் என்ன செய்வான்னா இது மாதிரி ஆளுங்கள்ட்ட சொல்லி ஏவி விடுவான். ஏவி விட்டு அதுங்க வந்து உங்களை எரிச்சிருவோம்.
இந்த காலங்கள்ல அதிகமாக கரண்ட் இது மாதிரியான விஷயங்கள்ல பாதுகாப்பா இருப்பதையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. மழை நீர்ல எங்கேயாவது கரண்ட் ஷாக் இருக்கலாம், அது மாதிரியான நேரங்கள்ல இடங்கள்ல கால் வைக்கும் போது அதை பாதுகாப்பான முறையில் கடந்து போவதற்கு என்ன வழிகள் இருக்குமோ அந்த வழிகள் செய்யணும். இரவு நேரங்கள்ல எதை ஆஃப் பண்ண வேண்டியதோ அதெல்லாம் சரியாக ஆஃப் பண்ணி பத்திரமா படுக்கணும். இதையெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றையும் நம்மளுடைய விழிப்பிலிருந்து நம்முடைய படுக்க வரைக்கும் சொல்லித் தருகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் நமக்கு சேர்த்து சொல்லித் தருவார்கள். ஆக இந்த காலம் நாம் அடைந்திருக்கிற இந்த காலம் இருக்க, இது உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல ரபீஉல் முஃமின், முஃமின்களுடைய வசந்த காலம். அமல் செய்யணும் என்கிற ஆசை உள்ளவர்களுக்கு, நோன்பு அதிகமாக நோக்கணும் என்கிற ஆசை உள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதிகமாக நஃபீலான நோன்புகள், நம்மளுடைய விட்டு போன கலாவான நோன்புகள், நாம் நிய்யத்து வைத்திருக்கிற நம்முடைய நதருடைய நேர்ச்சைகளுடைய நோன்புகள், அதையெல்லாம் மிக இலகுவாக லேசாக நோக்கக்கூடிய காலமாக, இரவு நேர வணக்கங்கள் தொழக்கூடிய காலங்களாக இந்த காலம் திகழ்கிறது. ஆனா இப்பத்தான் சுபுகுல கூட்டம் கம்மியா இருக்கு. வெயில் அடிச்சாலாவது எப்படியாவது வீட்டுல தூக்கம் வர மாட்டேங்கிறதாவது எந்திரிச்சு வந்துருவாங்க போல தெரியுது 4:30 மணிக்கே. ஆனா இப்ப 5:40க்கு ஃபஜ்ர் இருந்தும் கூட ஃபஜ்ருக்கு வர்றது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவ்வளோ எந்திக்கிறதும் சிரமமும், ஒதுக்கே அவ்வளவு நன்மையை செலவாசுன்னு சொல்றாங்களே அப்படின்னா இந்த காலத்துல அந்த குளிரையும் தாங்கிக்கிட்டு ஃபஜ்ருக்காக தொழுகைக்காக வருகிற போது, அதாவது ரெண்டாவதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதிகமாக பள்ளி வாயிலுக்கு வந்து தொழ நினைப்பது. சலுகைகள் மார்க்கம் தந்திருக்கு. இப்ப அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டு இருக்கு. நீங்க வெளிநாடுகள்ல குவைத்துல அங்கெல்லாம் இருக்கும் போதெல்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் ஓவரா மழை பெஞ்சதுன்னா வாங்க சொல்லுவாங்க, இக்காம சொல்லுவாங்க, தொழு வைப்பாங்க, அனுப்பிடுவாங்க, முடிஞ்சிச்சு. சில டைம் பள்ளி வாசல்கள்லயே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, நீங்க வீடுகள்லயே தொழுது கொள்ளுங்கள், யாரும் வர வேணாம் அப்படின்னு. அங்க தண்ணி கெட்டாது, ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த மழையை பார்த்தாலே அவ்வளவு பயம். நமக்கு மழையில பழகி பழகி அது ஒரு பெரிய சிரமம் அல்ல. ஆனாலும் இப்பவுமே என்ன ஆகி போச்சுன்னா, இல்ல மழை பெஞ்சா ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு எல்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டாங்களாம், அதனால வீட்டுல நம்மதான் சலுகைகள் எங்கடா கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டுல இருக்கோம். எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு சலுகையை சொல்லிட்டு அத்தா இவ்வளவு நாளா இதை மிஸ் பண்ணிட்டோமே, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா போச்சு அப்படின்னு நாளையில இருந்து வீட்லயே தொழுதுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறேன். இப்ப அதே மாதிரி கடையையும் வீட்டுக்கு பூட்டிட்டு கிடக்கிறோம்னு வச்சுக்கோங்க, கடைக்கே போக மாட்டோம், அவ்வளவு மழை, பயங்கரமான மழை, கடைக்கே போல, வெளியிலேயே போக மாட்டோம், எங்கேயுமே போக மாட்டோம். மார்க்கம் சலுகை தருது, பரவாயில்ல பள்ளிவாசல் தூரமா இருக்கு, போற வழியிலேயே சேறு ஈறு அடிச்சிரும், அந்த சேரோட போய் தொழ முடியாது, இவ்வளவு சிரமங்கள் இருக்கும் போது சலுகையை அனுபவிக்கலாம், வீட்டிலேயே தொழுவலாம். வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் வச்சுட்டு நாம ஒரு ஜமாத்தை வச்சு இல்ல பக்கத்து வீட்டுல உள்ளவங்களை சேர்த்து ஏதோ ஒண்ணு சிம்பிளா முடிச்சுக்கலாம். ஆனா மத்த நேரங்கள்ல வாய்ப்பு இருக்கிற நேரத்துல பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதை தான் நாம ஆர்வம் காட்டணுமே தவிர தனியாக தொழுவதில் ஆர்வம் காட்டக்கூடாது. எனவே இந்த காலம் குளிர்காலம், முஃமின்களுடைய வசந்த காலம், அதிகமான நன்மைகளை, குறைவான அமல்களை தந்து அதிகமான நன்மைகளை தருகிற காலம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இக்காலத்தை முழுமையாக பயன்படுத்தும் நல்வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.